எனக்கு தெரியாத விஷயம் இங்க வந்து சொன்ன ஒரு ஸ்டோரி ரொம்ப இன்ட்ரெஸ்டி இருந்துச்சு நம்ம குடிக்கிறவங்க பாகிஸ்தான்ல போய் மாட்டிட்டாங்க இங்க போய் அங்க போய் மாட்டாங்க குஜராத்ல இருந்து போய் மாட்டிக்கிட்டாங்க அங்கிருந்து தப்பிச்சு வந்தாங்க அப்படிங்கிறதுக்குள்ள ஒரு ஆழமான ஒரு லவ் ஸ்டோரி ஒரு பெரிய எவ்வளவு பெரிய த்ரில் இருந்தாலும் டைட்டானிக்கே லவ் ஸ்டோரி தேவைப்படுது அந்த லவ் ஸ்டோரி தான் மனசுல நிக்கிறது ஒரு லவ் ஸ்டோரிய கிரியேட் பண்ணி ஒரு பத்து பேர்ட்ட இருபது பேர் ரைட்ஸ் வாங்கி எடுத்துக்காங்கன்னா ப்ரொடியூசர்ஸ்க்கு அந்த லைன் எவ்வளவு பிடிச்சிருக்கணும் த்ரீ இயர்ஸ் அந்த ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி ஒன்றரை வருஷம் ஷூட் பண்ணி பண்ணிருக்காங்கன்னா அப்படி இல்லாட்டி இந்த படத்தை எல்லா ஊருக்கும் தைரியம் வராது ஸோ அதிலேயே இந்த படம் ரொம்ப முக்கியமான படமா நான் நினைக்கிறேன் அந்த சந்தமலை அவருடைய மற்ற படங்களும் ஒரு பெரிய பெரிய ஹிட்டான படங்கள் அவர் இந்த படத்துல நம்பி ஒரு நாள் ஒர்க் பண்ணியிருக்காரு அவ்வளவு விஜுவல்ஸ் கொடுத்து சேர்த்திருக்காரு

இத்தனை வருஷமா ப்ரொடியூசரா இருந்து தொடர்ந்து அதே பேஷனோட இருக்கிறது ஏன்னா பேஷன் மட்டும் இருந்தா காசு பாருங்க முடியாது பிசினஸ் மேனாவும் இருக்கணும் பேஷனும் இருக்கணும் அப்பதான் திரும்ப திரும்ப நல்ல படங்கள் அவரு சொல்றாரு தேவி பார்த்து இத்தனை வருஷமா எப்படி எட்டு கொடுக்குறாங்க நீங்க எப்படி சார் இத்தனை வருஷமா எட்டு கொடுக்குறீங்க அதுவும் வேற வேற வாக்கள் சேர்ந்து வேற வேற கொலாபரேஷன்ல வந்து அவர் ஹிந்தில படம் பண்ணிருக்காரு எல்லா லாங்குவேஜ் படம் பண்ணியிருக்காரு நம்மளும் கண்ணாசு படிச்சுட்டு போனவங்க பட் அவருடைய வந்து நாங்க ரொம்ப ஆச்சரியப்படுறோம் நம்ம தமிழ் படம் எடுத்துக்கணும் ப்ரொமோட் பண்ண போகும்போது அலுவலகத்துக்கு வந்து அவ்வளவு சப்போர்ட் பண்ணுவாரு அவ்வளவு அட்வைஸ் பண்ணுவாரு எப்படி ப்ரொமோட் பண்ணுங்க சொல்லுவாரு சோ வந்து ஒரு படம் ஒரு ப்ரொடியூசர் தான் எப்படி இருக்கும் அந்த படத்தை எவ்வளவு லவ் பண்ணணும் அந்த படத்தை எப்படி கொண்டு போய் சேர்க்கணும் ஆர்டிஸ்ட் எப்படி பாத்துக்கணும் அந்த படம் ப்ரொமோட் பண்ணும் சரி தியேட்டர்ல வந்து சேர்ற வரைக்கும் நான் சொல்றேன் இல்லையா நாங்க எதுக்கு இங்க வந்திருக்கோம்னா நாங்க ஒரு பெரிய உழைப்பு போட்டுருவோம் அந்த உழைப்பு அவங்ககிட்ட சொல்றதுக்காக தான் வந்திருக்கோம்னு அந்த ஒரு படத்தை பத்தி எடுத்து வைக்கிறதுல இருந்து அவ்வளவு விஷயம் இருக்கு அவர்கிட்ட கத்துக்கிறது சோ இது சோ ஹாப்பியோ தெரியும்கிறதே எனக்கு ரொம்ப சந்தோஷப்படுகிறேன் வாழ்ந்துள்ளேன் என்ன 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 இருந்ததுன்னு சொல்லுவாய்ங்க சொல்லுதா சரிங்களா இதான் சொல்கிறேன் தீவா தழிவே இருக்காருன்னு பண்ணிடலங்க அண்ட் அது மட்டும் இல்லை அவர் மட்டும் இல்லை அடுத்த ஜென்ரேஷன்லேயும் ஒரு பெரியவளை உணவாகி வச்சிருக்கார் இன்னும் ரெண்டு பேரும் உருவாகிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது சோ ஹாப்பினா நான் மூணு அவங்க ரெண்டு பேரும் நான் ஸ்கூலில் படிச்சிருக்கேன் வாப்பிங்க என் கிளாஸ் பேருக்கு

ஆக்சுவலா ஒரு காமெடியும் பின்னா கூடிய ஒரு ஆளு ஏன்னா அழகிராஜர்களோட அவர் இன்னிங் வரைக்கும் சீன்ஸ் போயிட்டே தான் இருக்கு சந்தோஷம் அண்ட் தேவி அவர் சொல்லிட்டு இருந்தாலே எங்க போனாலும் சாங் கேட்குதுன்னு டக்கி போயிருந்தேன் நைட் ஒரு பன்னெண்டு மணி இருக்கும் இந்த சாங் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கேன் நம்ம ஒரு பாட்டாச்சுட்டே இருக்கு என்ன பண்ண கேட்ட பாட்டுன்னு சொல்லிட்டே வராங்க அப்படிங்களா இந்த பாட்டை தான் நம்ம அடிச்சுட்டாங்களா காப்பி அடிச்சுட்டாங்களா இருக்கு தேவி டர்கிசா நடிச்சிட்டு வந்து பாட்டாடா தான் ஓடிட்டு இருக்காங்க இதுதான் உங்களை அதனால சொல்லிட்டு இருந்தேன் இந்த டப்பால எவ்வளவு வருஷம் வந்துட்டே இருக்கிறது அது மட்டும் இல்ல அந்த மனுஷன் உழைப்பு அவ்வளவு உழைப்பாருப்பாங்களே எப்ப சுட சுடையாங்களே மியூசிக் பத்தியே பேசுவாங்களே எங்க நான் ஆந்திரா தமிழ் பையன் போனாருக்கும் சொன்னாங்க இந்த நாட்டுக்கே நீங்க சொன்னோம் அந்த எனர்ஜி விடாம எப்பவுமே இருக்கிறது தெரியும் பாக்குறேன் நான் இப்படியே இருக்கிறாங்க வாழ்த்துக்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் இந்த பாட்டு எப்பவுமே ஒரு பாட்டு வரும்போது குரு தருவாங்க லவ் ஃபிலம் சொல்லவே நானும் எல்லா ஸ்கூல் லவ் ஃபிலிம் கிடைச்சா அப்போ ஒரு வாழ்த்துக்கள் சாய் தன்னோட வயசுக்கு மீனம ஒரு அனுபவமா இருக்கலாம் கிட்ட பேசுங்க ஒரு மலர் டீச்சரா வந்தாலும் சரி இல்ல இந்துவா வந்தாலும் சரி உண்மையான முடியாது என்ன சொல்றது உங்க தாத்தா இருந்து நமக்கு தெரியும் ஆக்சுவலி நாகேஸ்வரன் சார் ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும் போது நீங்க நாகேஸ்வரோட வளர்ந்துருப்பீங்க ஆனா தேவதாஸ் வந்துருக்க மாட்டீங்கன்னு சொன்னாரு சார் நமக்கு தேவதாஸ் தான் லவர் பாய் அவர் இருந்திருக்காரு அதுக்கப்புறம் நாக சொல்லுவேன் நாகர்ஜா சார் வந்து ஒரு கரெக்ட் ஸ்டேட்டஸ் இருக்கு அவர் கிரேட்டா போனதுக்கு அப்புறம் அதே மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிறது அதே மாதிரி ஓட்டு அந்த ஸ்டைல் நமக்கு வராது அந்த மாதிரி அவங்க வந்து சாமியா பேச தெரியாது நான் நாகர்ஜன் சார் ஒர்க் பண்ண தெருவில் போய் அவங்க ஷூட்டிங் நடந்துச்சு அது எப்படி சொல்றது நான் அவங்க போனதுல இருந்து அப்படி ஒரு அரைமண்பேன்னு சொல்வோம் இல்லையா ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து காத்தி ஹாப்பியா இருக்கான் அவங்க என்ன வேணும் அவன் சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கான் நான் சைக்கிள் டேவ் சைக்கிள் ஓட்டேன் பிரேக் இருக்கும் அப்ப நிறைய ஸ்பீட் பிரேக் இருக்கும் நிறைய ஸ்பீட் பிரேக் இருக்கும் எப்படி ஓட்டான் அப்படின்னு தெரியல யோசிச்சிருக்கா அப்போ அடுத்த நாள் நான் போனேன் ஸ்பீட் பிரேக் ரொம்ப உடைச்சு வச்சிருக்காங்க சைக்கிள் ஓட ஈஸியா இருக்கும்

அவ்வளவு அன்பு கொடுத்துருக்காரு நான் எனக்கு எவ்வளவு அன்பு கொடுத்தாலும் பத்தாது சே நான் எவ்வளவு அன்பு கொடுத்தாலும் பத்தாது அண்ட் சே வந்து நான் அப்படி சொல்றது நான் ஃபர்ஸ்ட் கூட பார்க்கும்போது ஷையா ரொம்ப வெக்கப்பட்ட ஒரு பையன் பின்னாடி இருந்து தள்ளி நடிக்க வைக்கிறாங்க போல இருக்கு அப்படின்னு தோன்ற அளவுக்கு அவ்வளோ வெக்கமாவே இருக்கும் அவ்வளவு இன்னசென்ஸ் இருக்கும் அந்த இன்னசென்ஸ் தான் பொண்ணுங்களுக்கு பிடிச்சி போயிருக்கு தாத்தாவையும் பொண்ணுங்களுக்கு பிடிச்சது அப்பாவையும் பொண்ணுங்களுக்கு பிடிச்சது இல்லையே பொண்ணுங்களுக்கு பிடிக்குது அவ்வளோ அழகான ஒரு இன்னசென்ஸ் எப்பவுமே இருக்கும் அண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக நான் பார்க்கும்போது ஃபிசிக் மாத்திரம் நான் வந்து நான் செய்ய பத்தி சொல்லணும்னு நினைச்சப்போ எனக்கு வந்து சுவாச கடைசி லேண்டிங் டூ ஃபிரெண்ட் ஏன் வந்துச்சு அதை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அவனை சுத்தி ஒரு பபுள் இருக்க மாதிரி இருக்கு எதுவுமே அவன் அஃபெக்ட் பண்ண விடுறது இல்லை அவன் பாட்டுக்கு அவனோட ஜோன்ல போயிட்டே இருந்தான் அந்த மாதிரி செய்ய வந்து தன்னை சுத்தி இருக்கிற எந்த விஷயம் தன்னை அஃபெக்ட் பண்ண விடாம இட் கீப்ஸ் ஒர்க்கிங் இட் கீப்ஸ் ஒர்க்கிங் வெரி ஹார்ட் டேரக்டர் எல்லாருமே சொல்றாங்க இ ஒர்க்ஸ் வெரி ஹார்ட் ஆன் கிராஃப்ட் கண்டினியூஸ் கண்டினியூஸ்லி க்ரோயிங் தட்ஸ் த பெஸ்ட் சைன்ஸ்

பத்திரிக்கை தலைக்காட்சி அவர்கள் நிச்சயமாக அந்த படத்தை சப்போர்ட் பண்ணணும் கேட்குறேன் அண்ட்யூசர் பற்றி பேசுனா இங்கே இருக்கிற டிஸ்ட்ரிபியூட்டர் பற்றி பேசணும் அவனும் கொஞ்சம் கடியாங்க அவன் ஈஸியாக கன்வின்ஸ் பண்ணி ஒரு படத்தை எடுக்கவே முடியாது ஸோ ட்ரீம் பிக்சர்ஸில் வந்து டிஸ்ட்ரிபியூட்டராக இருக்காங்க அப்படிங்கிறதும் முக்கியமான பார்க்குறேங்க நிச்சயமாக நல்ல நல்ல படங்கள் கொடுக்கணும் மக்கள் சந்தோஷப்படுத்தணும்னு நினைக்கிறோம் ரெண்டு பெரிய கம்பெனி கீதா சேர்ந்து பண்ணும்போது நிச்சயம் பெரிய வெட்டிப்படும் நான் நம்புறேன் அவன் வந்து ஒரு லக்கேன் அவங்களும் சேர்ந்துட்டானே இந்த படம் பெரிய வெற்றி பெறணும் நினைக்கிறேன் ரொம்ப சந்தோஷம் சென்னை வந்தாலும் கூப்பிட்டுங்க